கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளுடைய தொகுப்பை கொடுத்துருந்தோம். அது ஓரியன்டாக எட்டு டெஸ்ட் நம்ம நடத்துகிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம நாலாவது டெஸ்ட்டு தான் அட்டன் பண்ண போகிறோம். எல்லாருமே எக்ஸாம் வந்து எழுதி பார்த்துருப்பீங்க. எழுதி பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பர் லிங்க் கொடுக்குறோம். எழுதி பார்த்துட்டு ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போ மிக முக்கியமான தலைப்புகளை நம்ம பகுதி பகுதிகளாக பிரித்து அதிலிருந்து மிக முக்கியமான கேள்விகளை எல்லாம் ஒன்றா தொகுத்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம் உங்களுடைய ரிவிஷன் பர்பஸுக்காக. இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் பெரும்பான்மையாக உங்களுடைய எக்ஸாமில் வந்து வரும், சரிங்களா? இங்கே பார்க்க போகிற ஒரு ஐம்பது கேள்விகளிலிருந்து தான் விளையாட்டு தொடர்பாக ஒரு கேள்வி நீங்கள் போலீஸ் எக்ஸாமில் எழுத போகிறீங்க. சரி, முழு நம்பிக்கையோடு பாருங்கள், இதுவே போதும். கடைசி நேரத்தில் மனசை வந்து அலைப்பாய விடாதீங்க. இதை படிக்கலாமா அதை படிக்கலாமான்னு சொல்லிலாம் யோசிக்கக்கூடாது. இந்த பத்து நாள் நம்ம கொடுத்துருக்கிறதையே திரும்ப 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 பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் கூற்று, மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது இந்தியாவின் மிக உயர்ந்த விளையாட்டு விருதாகும்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப சரியான ஒரு கூற்று தான். நம்ம ஆல்ரெடி விருதுகள் அப்படின்ற தலைப்பில் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது ரொம்ப சரிதான். அடுத்த கூற்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேல் ரத்னா விருது குடியரசுத் தலைவரிடம் பெற்றவர்கள் டி குகேஷ், மனு பாக்கர், ஹர்மன் பிரீத் சிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மற்றும் பிரவீன்குமார்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான்கு பேருக்கு கேல் ரத்னா விருதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வழங்கப்பட்டது. அப்போ ரெண்டு கூற்றுமே சரிதான், சரிங்களா? அந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி படித்த விஷயத்தை திரும்பவும் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பாருங்கள், அதனால தான் அந்த கூற்றுகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கூற்றுமே சரின்ற மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் எல்லாத்தையும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? அப்போ உங்களோட ரிவிஷன் பர்பஸுக்காக தான் இது நம்ம வைக்கிறோமே, சரிங்களா? எல்லா கொஸ்டினுமே ஆல்ரெடி நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் அர்ஜுனா விருது எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தான் நிறுவப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம்தான். அப்போ நடப்பு நிகழ்வுகள் மட்டும் கிடையாது, அதனுடன் சேர்ந்த பொதறிவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, இந்தியாவில் சதுரங்க விளையாட்டில் அதிக கிராண்ட் மாஸ்டர்கள் இருக்கும் மாநிலம் எதுனா கர்நாடகான்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு. அப்போ இந்தியாவில் சதுரங்க விளையாட்டில் அதிக கிராண்ட் மாஸ்டர்கள் எந்த மாநிலத்தில் இருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க இல்லையா?
அப்போ இந்த கூற்று தப்பு. அடுத்த கூற்று பாருங்கள், தமிழகத்தில் முப்பத்தி ஓரு கிராண்ட் மாஸ்டர்கள் தற்பொழுது இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது சரிதான். அப்போ இரண்டு சரி அப்படின்றது தான் ஆன்சர் இல்லையா? ஒன்று தவறு, இரண்டு சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலக செஸ் சாம்பியன் போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், சிங்கப்பூரில் நடைபெற்றது. சிங்கப்பூரில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக செஸ் சாம்பியன் போட்டி அப்படின்றது நடைபெற்றது. உங்களுக்கான கேள்வி என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலக செஸ் சாம்பியன் போட்டி எங்கு நடைபெற போகுது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாம்பியன்ஷிப் பெற்ற அணி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சர்வீசஸ் அணி அப்படின்றது தான். அப்போ சந்தோஷ் கோப்பை என்பது கால்பந்து போட்டி கூட தொடர்புடையது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ஹங்கேரியில் நடைபெற்ற நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் ஓப்பன் பிரிவில் தங்கம் வென்றது இந்திய அணின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்த கூற்று, செஸ் ஒலிம்பியாட் வரலாற்றில் முதல் முறையாக தங்கம் வென்றது இந்திய அணின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், யாருடைய பிறந்த நாளை தேசிய விளையாட்டு தினமாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேஜர் தியான் சந்த் அப்படின்றவருடைய பிறந்த நாளை தான் நம்ம தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடுறோம். அப்போ தேசிய விளையாட்டு தினம் எப்பொழுதுன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய கால்பந்து கேப்டன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்திய கால்பந்தோடைய கேப்டன் குர்பிரீத் சிங் சந்து அப்படின்றவங்க தான் தற்பொழுது இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சுனில் சேத்ரின்றவர் இருந்தார், அவர் இப்போ கிடையாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி கோப்பையை வென்ற அணி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா. இந்தியா தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியது. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரிதான். அடுத்த கூற்று, ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆர் வைஷாலி அப்படின்றவங்க தான் தமிழகத்தில் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர். அடுத்த கொஸ்டின், ஈஃபில் டவர், செயின் ஆறு ஆகியன எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிரான்ஸில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ ஏன் இந்த ஈஃபில் டவர், செயின் ஆறுலாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பிரான்ஸில் தான் இப்போ ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு இல்லையா? அப்போ பிரான்ஸில் தான் நடந்துச்சு. பிரான்ஸுடைய தலைநகரமான பாரிஸில் நடந்துச்சு. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் இப்போ நடந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய மிக புகழ்பெற்றது தான் ஈஃபில் டவர், செயின் ஆறு இதெல்லாம். சரிங்களா? அதனால் இதை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், ஒரே ஒலிம்பிக்கில் சரிங்களா ஒரே ஒலிம்பிக் போட்டியில் பல பதக்கங்களை வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்று பெருமை பெற்றவர் யார் அப்படின்னா மனு பாக்கர் அப்படின்றவங்க தான். மனு பாக்கர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வினேஷ் போகத் என்பவர் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மல்யுத்தத்துடன் தொடர்புடையவர் தான் அந்த வினேஷ் போகத் அப்படின்றவங்க. இந்த வினேஷ் போகத் பற்றி நிறைய பேர் வந்து தேடுறாங்க. இந்தியாவில் அதிகமாக இணையதளத்தில் தேடப்பட்ட நபர் யாருன்னா அந்த வினேஷ் போகத் அப்படின்றவங்க தான். இவங்க ஏன் அப்படின்னா உலகத்தில் நம்பர் ஒன் வீராங்கனையை தோற்கடிக்கிறாங்க. சரிங்களா? மல்யுத்தத்தில் தோற்கடிக்கிறாங்க. தோற்கடிச்சிட்டு இவங்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. சரிங்களா? இவர் வந்து செகண்ட் பிளேஸ் வந்துட்டார். ஆக்சுவலி இவங்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க, ஃபைனலுக்கே கொண்டு போகல. அதனால் இது ரொம்ப பெரிய விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துரோணாச்சாரியார் விருது பெற்ற மூன்று நபர்களில் பொருந்தாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், கக்கன் நரேன் அப்படின்றவர் தான் பொருந்தாதவங்க. மற்றவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துரோணாச்சாரியார் விருது பெற்றவங்க தான். துரோணாச்சாரியார் விருதுன்றது சிறந்த பயிற்றுனர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒலிம்பிக் போட்டிகள் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் உங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது இல்லையா? அடுத்ததாக நம்ம இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் நடத்துறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அடுத்த ஒலிம்பிக் போட்டி லாஸ் ஏஞ்சல் நகரில் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு கூற்றுமே சரிதான். அடுத்து பாருங்கள், துளசிமதி முருகேசன் என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், துளசிமதி முருகேசன்றவங்க பாரா ஒலிம்பிக் சாரி பேரா பேட்மிண்டனுடன் தொடர்புடையவங்க. துளசிமதி முருகேசன் அப்படின்றவங்க பேரா பேட்மிண்டன் விளையாட்டுடன் தொடர்புடையவங்க. அடுத்த கொஸ்டின், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அடுத்த கொஸ்டின், பிருத்திவிராஜ் தொண்டைமான் என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ துப்பாக்கி சுடுதல் கூட தொடர்புடையவர் தான் பிருத்திவிராஜ் தொண்டைமான், ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் முதல் முறை தேசிய அளவிலான பெண் போலீசாருக்கான துப்பாக்கி சுடும் போட்டி நடத்தப்பட்டது. தமிழக காவல்துறையில் பெண்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சேர்க்கப்பட்டனர். அதை போற்றும் வகையில் தான் இது கொண்டாடப்படுது. அடுத்து பெண் காவலர்கள் சேர்க்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கிடையாது இல்லையா, இது தப்பு. ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சதை ஒட்டி தான் இது வந்து பண்ணாங்க. அப்போ சி தான் வந்து தப்பாக இருக்குது, அதை தான் நம்ம வந்து ஆன்சராக டிக் பண்ணுறோம். இந்த போட்டிகள் தமிழகம் சாம்பியன் பட்டம் பெற்றதுன்றாங்க. இது சரிதான், எல்லாமே சரிதான், அந்த சி மட்டும்தான் தப்பு. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இலங்கை மற்றும் இந்தியாவில் நடைபெற உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள், டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டிகள் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு, சரிங்களா, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பி டி உஷா அவர்கள் தான் இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், பாரா ஒலிம்பிக்ஸில் தொடர்ந்து மூன்று முறை பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா மாரியப்பன் தங்கவேலு அப்படின்றவர் தான். இவர் வந்து உயரம் தாண்டுதல் விளையாட்டு கூட தொடர்புடையவர். அடுத்த கொஸ்டின், தேசிய விளையாட்டு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தோம் இல்லையா, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க? ஆகஸ்ட் இருபத்தொன்பது தான் மேஜர் தியான் சந்த் அவருடைய பிறந்த தினம். அதை தான் நம்ம தேசிய விளையாட்டு தினமாக அனுசரிக்கிறோம். அடுத்த கொஸ்டின், மாற்றுத்திறனாளிகளுக்கான பதினேழாவது பேரா ஒலிம்பிக் போட்டி எந்த நகரத்தில் நடைபெற்றதுன்னா பாரிஸ் நகரத்தில் நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், பதினேழாவது பேரா ஒலிம்பிக்கில் கிளப் த்ரோ போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்தவர் யார் அப்படின்னா தரம்பீர் அப்படின்றவர் தான். தரம்பீர் அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கக்கன் நரன் என்பவர் ஒரு டேஷ் வீரர் ஆவார். அப்போ கக்கன் நரன் அப்படின்றவர் ஒரு துப்பாக்கி சுடுதல் வீரர், சரிங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கால்பந்து வரலாற்றில் அதிக கோப்பைகளை வென்ற வீரர் என்ற சாதனையை படைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ லியோனோ மெஸ்ஸி அப்படின்றவங்க தான் கால்பந்து வரலாற்றில் அதிக கோப்பையை பெற்றவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ஒலிம்பிக் வரலாற்றில் ஹாக்கியில் அதிக தங்கம் வென்ற நாடு எதுனா நம்ம இந்தியா தான் இல்லையா? நம்ம தேசிய விளையாட்டு எதுப்பா? ஹாக்கி தான். அடுத்த கூற்று பாருங்கள், தற்பொழுது இந்திய ஹாக்கி அணியோடைய கேப்டன் யாருன்னா ஹர்மன் பிரீத் சிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நீஜேஸ் என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஹாக்கி கூட தொடர்புடையவங்க. அடுத்த கொஸ்டின், பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா சார்பாக எத்தனை வீரர்கள் பங்கேற்றார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நூற்றி பதினேழு வீரர்கள் பங்கேற்கிறாங்க. சரிங்களா? அப்போ பாருங்கள், மொத்தம் எத்தனை பதக்கங்கள் நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தம் நம்ம பெற்ற பதக்கங்கள் அப்படின்றது ஆறு பதக்கங்களை நம்ம பெற்றிருக்கிறோம் இல்லையா? ஆறு பதக்கங்கள், எழுபத்தி ஓராவது இடம் பிடிக்கிறோம். சரிங்களா? இதில் வினேஷ் போகத் அப்படின்றவங்க மல்யுத்தத்து கூட தொடர்புடையவங்க. இவங்களை வந்து ஒலிம்பிக்லேருந்து வெளியேற்றுறாங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒலிம்பிக் போட்டியில் இது வரைக்கும் இந்தியா எத்தனை தங்கப்பதக்கங்களை பெற்றிருக்குன்னா பத்து தங்கப்பதக்கங்களை பெற்றிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை காண்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தாண்ட விளையாட்டு இருக்குது, இந்தாண்ட விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க. அப்போ துப்பாக்கி சுடுதல் அப்படின்னா மனு பாக்கர் வந்து துப்பாக்கி சுடுதலும் இருக்கிறாங்க இல்லையா? பேட்மிண்டன் அப்படின்றது சரத்கமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தப்பு இல்லையா? டேபிள் டென்னிஸ் கூட தொடர்புடையவர் தான் சரத்கமல். மற்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. மல்யுத்தத்தை கூட தொடர்புடையவங்க வினேஷ் போகத்து. டென்னிஸ் அப்படின்னா ஸ்ரீராம் பாலாஜி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஃபிட் செஸ் கேண்டிடேட்ஸ் தொடரை வென்ற தமிழக வீரர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டி குகேஷ் அப்படின்றவங்க தான் ஃபிட் செஸ் கேண்டிடேட்ஸ் தொடரை வென்ற தமிழக வீரர். அடுத்த கொஸ்டின், சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் அதிகமாக சரிங்களா அதிவேகமாக இருபத்தேழாயிரம் ரன்களை கடந்த வீரர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விராட் கோலி அவர்கள் தான். அடுத்த கொஸ்டின், கொக்கோ உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டி முதல் முறையாக எங்கு நடைபெற்றது அப்படின்னா இந்தியாவில் நடைபெற்றது. இதில் இந்தியா வந்து சாம்பியன் பட்டம் பெற்றது. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காமன்வெல்த் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கிலாந்தில் நடைபெற உள்ளது. அடுத்த கொஸ்டின், ரஃபேல் நாடால் என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு டென்னிஸ் விளையாட்டு வீரர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, தீபா கர்ம் கர்மாகர் என்பவர் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனைன்னு சொல்கிறாங்க. இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்த கூற்று, தீபா கர்மாகர் ஒலிம்பிக்கில் ஜிம்னாஸ்டிக் போட்டியில் முதல் முறையாக பங்கேற்ற வீராங்கனை ஆவார். அப்போ இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சரியான இணை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், இந்தாண்ட விளையாட்டு வீரர்களும் இந்தாண்ட விளையாட்டும் இருக்குது. அப்போ ஸ்வியாடெக் அப்படின்றவங்க டென்னிஸ் கூட தொடர்புடையவங்க, இது சரிதான். ரொனால்டோன்றவங்க கால்பந்து விளையாட்டு வீரர், இதுவும் சரிதான். பஜ்ரங் புனியான்றவங்க மல்யுத்த வீரர், இதுவும் சரிதான். அப்போ இது எல்லாமே சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக வடிவில் கொடுத்துருக்காங்க. பிரவீன்குமார் அப்படின்றவங்க உயரம் தாண்டுதல் வீரர் இல்லையா? ஸ்மித் ஆண்டிஸ் அப்படின்றவங்க ஈட்டி எறிதல்.
நிதேஷ்குமார் அப்படின்றவங்க பேட்மிண்டன், ஹர்வீந்த் சிங் அப்படின்றவங்க வில்வித்தை வீரர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பாரா ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் முதல் முறையாக இந்தியாவிற்கு பதக்கம் பெற்று தந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பாரா ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல், அப்போ ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் நீரஜ் சோப்ரா, இந்தியாவின் தங்க மகன்னு சொல்கிறோம். அப்போ பாரா ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் முதல் முறையாக இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் பெற்றுக் கொடுத்தவர் நவ்தீப் அப்படின்றவங்க. இதை வந்து நம்ம எதிர்பார்க்குறோம் கொஸ்டின் பேப்பரில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பாரிஸ் பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா பிரவீன்குமார் அப்படின்றவங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக பார்க்குறோம்ப்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கொஸ்டின் சாரி முதல் கூற்று, பதினேழாவது பாரா ஒலிம்பிக்கில் இந்தியா இருபத்தி ஒன்பது பதக்கப்பட்டியலுடன் இருபத்தொன்பது பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பதினெட்டாவது இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது சரிதான். அப்போ பாரா ஒலிம்பிக் வரலாறுல இந்தியா வென்ற அதிகபட்ச பதக்கங்கள் இதுவே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். ரெண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, விளையாட்டுக்கான சிறந்த பங்களிப்புக்காக அர்ஜுனா விருது வழங்கப்படுகிறது. இது சரிதான். சரிங்களா? அப்போ மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதுன்றது தான் இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருது. இந்த இந்த விருது வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அர்ஜுனா விருது அப்படின்றது தான் இருந்துச்சு. சரிங்களா? அடுத்த ரெண்டாவது கூற்று பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்கு பேருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. முப்பத்தி ரெண்டு பேருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. அதில் மூணு பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. சரிங்களா? வீராங்கனைகள். அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு உத்தரகாண்டில் நடைபெற்றதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். இதில் சர்வீசஸ் அணி முதலிடம் பிடித்ததுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். இப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வதர்பா அப்படின்ற அணி தான் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றது. அடுத்த கொஸ்டின், டேஸ் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியா நடத்த விருப்பம் தெரிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துறதுக்கு தான் இந்தியா விருப்பம் தெரிவிச்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விஸ்வநாத் ஆனந்த் அப்படின்றவங்க தான் இந்தியாவுடைய முதல் கிராண்ட் மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதுன்றது இதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதுன்னு சொல்லி வழங்கப்பட்டது. இந்த விருதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெற்றவர் யாருன்னா விஸ்வநாத் ஆனந்த் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சுனில் சௌத்ரி என்பவர் எந்த விளையாட்டு கூட தொடர்புடையவர் அப்படின்னா கால்பந்து விளையாட்டு கூட தொடர்புடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம விளையாட்டு, சரிங்களா, பதக்கங்கள் அப்படின்ற இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம பார்த்துருக்குறோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இந்த கேள்விகளை மட்டும் நல்ல முறையில் பாருங்கள். ஒன்ஸ் நம்ம கொடுத்துருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் தொகுப்பு ஒன்று தொகுப்பு ரெண்டை வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸுக்காக இதை நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த ஐம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் கனவுகள் எல்லாமே நிஜமாக மாறப்போகிறது. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.